அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம எதை பற்றி விவாதிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ அருள் அவர்கள் வந்து ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு போயிட்டு இருக்காரு. அங்கே போய் கார் பார்க்கிங்ல பிரச்சனை, அந்த நிலத்துக்காருக்கும் அவருக்கு அப்படிதான் ஆரம்பிக்குது அந்த பிரச்சனை. அப்படின்ற பிரச்சனை ஆரம்பிச்சு கடைசியில பாமக தரப்புல இருந்து இப்போ அன்புமணி ஆதரவாளர்களும் திரு ஐயா அவர்களோட ஆதரவாளர்களுக்கும் சில மன கஷ்டங்களால அருள் அவர்களை தாக்க முற்பட்டதா அருள் வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இந்த புகாரோட அடிப்படையில வந்து அடுத்தடுத்த விசாரணை நடக்கும், அதுல மாற்று கருத்து கிடையாது. நம்ம அதை பத்தி இப்ப பேச போறதில்ல. pattali makkal katchi தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன நலன்களை செஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு நீண்ட நெடுந்தொடரா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கொரோனா போல ஒரு மிகப்பெரிய ஒரு தொற்று நோய் நம்மளை ஆட்கொண்ட போதும் சரி, பொதுவா ஒரு இயற்கை பேரிடர், ஒரு பெருவெள்ளமா இருக்கட்டும், ஒரு மழையா இருக்கட்டும், ஒரு புயலா இருக்கட்டும், என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள்ட்ட இருந்தும் சின்ன ஐயா அவர்கள்ட்ட இருந்தும் அப்பப்ப நம்ம வந்து எந்த கட்சி ஆட்சி செஞ்சாலும் சரிதான், அவங்கள்ட்ட இருந்து அறிக்கையாகவும் தகவல் அறிக்கையாகவும் வரும். பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சியில எல்லா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சி மேல ஒரு அரசியல் வெறுப்புணர்ச்சியோடு கருத்துக்களை வெளியிட்டாலுமே சரிதான், பாட்டாளி மக்கள் கட்சி மீதும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ஐயா மீதும் எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு மரியாதை இருக்கு. அந்த மரியாதைக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவரோட செயல்பாடு அப்படின்னே சொல்லலாம். ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நீண்ட நெடுங்காலமா உழைச்சி இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, அதுல மாற்று கருத்து சொல்ல முடியாது. திரு சின்னையா அவர்களுமே வந்து நிறைய சாதனைகள் செஞ்சிருக்காரு. அதை ஏற்கனவே நம்ம நிறைய முன்னாடி வீடியோல போட்டிருக்கோம், சொல்லியிருக்கோம். இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய வரலாறு கொண்ட இப்ப ஒரு அறிக்கை விடுறீங்க அப்படின்னு பார்த்தாலே இப்ப நம்ம பாமகவோட நிதி அறிக்கை எப்ப வரும்னு சொல்லிட்டு அரசியல் நல்லா தெரிஞ்ச எல்லாருமே வெயிட் பண்ணுவாங்க. அதே போல நம்ம வந்து பட்ஜெட் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். அதே போல நம்ம வந்து எது எதுக்கு இப்போ விவசாயத்துக்கெல்லாம் நம்ம இத்தனை அமைச்சர் போடணும், அந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனைக்குமே தனியா அறிக்கை வந்து ஐயா கிட்ட வரும். இப்ப சட்டமன்றத்துல ஒரு மசோதா தாக்கல் ஆகுதுன்னா அதோட நிறை குறை இது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஐயா கிட்ட தான் வரும். இது எல்லாருக்குமே தெரியும். அரசியல் தலைவர்கள் பொதுவா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி விமர்சனம் செஞ்சாலுமே மருத்துவர் ஐயா அவர்களை தனிப்பட்ட முறையில ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சிருப்பாங்க. ஏன் அவருக்கு நேர் எதிராக அரசியல் செய்யற திரு திருமாவளவன் அவர்கள் கூட அவர் மேல ஒரு நல்ல மரியாதை மதிப்பு தான் வச்சிருக்காங்க. நான் என்ன கேட்கறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அளவுக்கு ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு கட்சியை வார்த்தை எடுத்துட்டு, பொதுவாக பழமொழி சொல்லுவாங்க, இவ்வளவு தூரம் முன்னாடி இழுத்துட்டு வந்த தேரை திரும்ப பின்னாடி எடுத்து போறீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டு இந்த வன்னியர் மக்கள் இப்பதான் ஏதோ படிப்பு வேலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். திரும்ப நீங்க என்னன்னா கோஷ்டி முதல்ல உண்டாக்குறீங்க.
ஃபர்ஸ்ட் இந்த வன்னியர்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்லிடுறேன், வன்னியர் குடிகள் எல்லாருக்கும் ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேன். இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ மனசு ஊடல் இருக்கு, ரெண்டு தரப்புனே கூட வச்சுப்போம். இப்ப சின்னையா தரப்புக்கும் ஐயா அவர்களோட தரப்புக்குமே வந்து ரெண்டு பேருக்குள்ள மனக்கசப்பு இருக்குன்னே வச்சுப்போம். நீங்க ஒரு சில பேருக்கு வந்து ஐயா செய்யறது கரெக்டுன்னு படும், ஒரு சில பேருக்கு சின்ன ஐயா செய்யறது கரெக்டுன்னு படும். ஸோ ரெண்டு குரூப்பா இப்போதைக்கு இருக்கீங்க, அதுல மாற்று கருத்து கிடையாது. பட் நான் நம்புறேன் என்னைக்கா இருந்தாலும் இது ஒன்னா ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக போய் நீங்க சண்டை போட்டுக்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு நம்மளுக்கு பார்க்கும்போது. pattali makkal katchi உருவானத நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யாருமே சண்டை போடக்கூடாது, எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கொள்கையோட கோட்பாடோட பொதுவா சமூக ஊடகங்களும் நம்மளை வந்து ஜாதி கட்சி, இந்த கட்சி வந்து ஜாதி பாடு பாக்குற கட்சி அப்படி இப்படின்னு நிறைய விமர்சனங்கள் கொடுத்தாலும் நம்ம எவ்வளவு பதில் சொல்லியிருக்கோம் அதுக்கு. இல்ல அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இந்த இனம் ஒரு பேரு இனம், வன்னியர் பெருமக்கள் இத்தனை பேர் இருக்காங்க, அதனால இடஒதுக்கீடாக நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு உள்ளே கொடுங்க அப்படின்னு நிறைய போராட்டங்கள் நடத்திருக்கோம். பட் சின்னையா அவர்களும் இப்ப பெரியா அவர்களும் பண்றது சரியான்னு கேட்டீங்கன்னா எனக்கும் மன வருத்தம் அளிக்குது தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. நம்ம முன்னோக்கி போற இடத்துல இருந்து இப்ப நம்மளை பார்த்து சிரிக்கிற நிலைமையில தான் எல்லாருமே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுல நான் என்னை பொறுத்த அளவுக்கு நான் எந்த கட்சி வந்தாலும் சரிதான். இப்ப நம்மளுக்கு வந்து என்னை பொறுத்த அளவுக்கு பொதுவா நம்மளுக்கு ஒரு சில கட்சி மேல நல்ல அபிப்பிராயம் இருக்கு, அவங்க கொள்கை கோட்பாடு நம்மளுக்கு பிடிச்சிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியில நம்ம பயணிக்கிறதுக்கான காரணம் பாத்தீங்கன்னா கொள்கை கோட்பாடு தானே தவிர மற்றபடி வேற எதுவும் கிடையாது. இன்னும் சொல்ல போனாக்கா சமூக வலைதளங்கள நம்மள நிறைய பேர் வந்து உங்களுக்கு எல்லாம் என்ன கொள்கை இருக்கு கோட்பாடு, நீங்க ஒரு ஜாதி கட்சி தானே அப்படின்னு பேசும்போது நம்ம ஒரு ஒரு முறையும் சண்டை போட்டிருக்கோம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இவ்வளவு தூரம் பேசிட்டு இப்ப உங்க ரெண்டு பேருக்குள்ள மன கருத்து வேறுபாடு வந்து நீங்க இருக்கிற வன்னியர்களை காவு கொடுத்துருவீங்களோன்னு எனக்கு ஒரு அச்சம் தான் வருது. பிரச்சனை அப்படின்னா அது பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்றது எதுவும் இல்லை அப்படின்றத நான் ரொம்ப நம்புறேன். டெமோக்ரட்டிஸ்னா அப்படிதான். இப்ப அந்த மாதிரி கொள்கையோட தான் நீங்க வந்து செயல் தலைவராக இருந்தாலும் சரி, தலைவராக இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்துட்டு வராங்க. இப்போ அந்த பிரச்சனையை களை எடுக்கிறதுக்கு என்ன வேலைன்னு பாக்குறத விட்டுட்டு இப்ப அவங்கவுங்களும் கோஷ்டி போட்டுக்கிட்டு அவங்கவுங்களும் போய் வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு, இப்ப அந்த வீடியோ பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. கல் எறிஞ்சு சண்டை போட்டுக்கிறீங்க, கையில கிடைக்கிறதெல்லாம் எடுத்து எறிகிறீங்க. பாதிக்கப்பட போறது அண்ணாண்ட இருக்கிற உன்ன மாதிரி ஒரு சக மனுஷனை தான் தாண்டி நீ மார்தட்டி சொல்லிக்கிற உன்னோட வன்னியர் இனம் தானே ஆகணும், அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிறீங்க. ஐயா அவர்களும் சின்ன ஐயா அவர்களும் இதை நிறுத்தத்துக்கான என்ன வேலை செய்யணுமோ அதை கண்டிப்பா செய்யணும்னு நான் நம்புறேன். நீங்க இப்போ வந்து உங்களுக்கு வாக்கு வங்கி வருது வரல அதெல்லாம் செகண்டரியான விஷயம். இந்த பக்கம் இருக்கும் அந்த பக்கம் இருக்கும். ஃபர்ஸ்ட் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லுங்க. எந்த தரப்பா இருந்தா என்ன, அதுல உங்களுக்கு என்ன? நீங்க வந்து இப்ப பாட்டாளி மக்கள் கட்சின்னு தனியா கொள்கை இப்ப எழுத போறது கிடையாது. அதே தான் நானும் சொல்றேன். இப்ப நீங்க வந்து ஐயா பக்கம் இருக்கீங்களா, சின்ன ஐயா பக்கம், யார் பக்கம் வேணாலும் இருங்க. ஆனா இந்த வன்னியர் இனத்தை அழிக்கிறதுக்கான வேலையை வன்னியர் இனத்துல இருந்து பிறந்த நீங்களே செஞ்சிடாதீங்க அப்படின்னு தான் சொல்றேன். பொதுவா நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க, இப்ப ரெண்டு தரப்பும் சண்டை போட்டுக்கிறீங்கன்னா அதுல யாருக்கு லாபம்னு எனக்கு தெரியல. அதுவும் தேர்தல் நெருங்க போற நேரத்துல. லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சில முடிவுகள்லாம் தவறா எடுக்கப்பட்டது தான், அதுல நம்ம மாற்றுக்கருத்து சொல்ல முடியாது. நம்ம ஒரு சாதாரண மனுஷன் தான், நம்ம ஒன்றும் பெரிய இன்டெலெக்சுவல் கிடையாது. லாஸ்ட் டைம் நீங்க வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி போயிருந்தா திமுக கூட்டணி அந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணா தொண்டர்களுக்கு எதிராக நீங்கள் முடிவு எடுக்கிறதுனாலையும் கட்சியில சில மன கருத்து, மன கசப்பான கருத்துலாம் வரும் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எந்த வேறுபாடு அதெல்லாம் களை எடுத்துட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது செய்யணுமோ அந்த கூட்டணியில போய் நீங்க சேரணும் அப்படின்றதான் என்னோட கருத்து. அதை எல்லாத்தையும் தாண்டி சொல்றேன், இவங்க வன்னியருக்குள்ளேயே நீங்க சண்டையை மூட்டி விட்டு நம்ம வெளியே நின்று வேடிக்கை பார்க்குற அப்படின்ற நிலைமை வெளியிலேருந்து பார்க்குற எல்லாருக்குமே ஒரு அப்பட்டமா தெரியுது. இது தேவையில்லாத ஆணி, அதை கண்டிப்பாக பிடுங்கி தான் ஆகணும். பொதுவாக உங்கள் ரெண்டு பேருக்கும் புத்தி சொல்கிற இடத்துல நாம் இல்லை. ஆனால் வன்னியர்கள் அடிச்சுட்டு சாவறத என்னால் பார்த்துட்டு பொறுமையாக இருக்க முடியல. ரொம்ப மன வருத்தத்தோடு இந்த பதிவை நான் பண்ணுறேன். வன்னியர் எல்லாருக்கும் கடைசியாக ஒரே விஷயம் சொல்கிறேன், நீங்கள் சண்டை போடுறதுனால 5 பைசா பிரயோஜனம் கிடையாது. உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு உங்களுக்குள்ளேயே சேதாரத்தை ஏற்படுத்திக்கிறதுனால சேதாரம் 2 தரப்புக்கு ஆகுமே தவிர வேறு எந்த ஒரு நல்லதும் உங்களுக்கு நடக்க போகிறதில்ல. திரும்பவும் சொல்கிறேன், ஒரு கட்சியில் பிரச்சனை அப்படின்னா பேசி தீர்த்து தான் அதை சரி பண்ணணுமே தவிர வன்முறை அதுக்கு தீர்வாகாது. நன்றி, வணக்கம்.